السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் இறை நேசர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வரலாற்று பகுதியில் உவைசுல் இப்னு ஆமீர் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிரபலமான ஒரு தாபி ஆவார்கள். யமன் நாட்டை சார்ந்த இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலே பிறந்தவர். ஆனால் ஒரு தங்கடத்தின் காரணத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க இயலவில்லை. அதாவது தம் தாயாருக்கு பணிவிடை செய்வதையே பெரும் பாக்கியமாகவும் வணக்கமாகவும் கருதினார்கள். தன் தாய் உயிருடன் இருந்தவரை தனிமையை கருதி ஹஜ்ஜு செய்யவில்லை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக அவருக்கு ஹைரு தாபியின், தாபியன்களில் சிறந்தவர் என்று புனை பெயரிட்டார்கள். இவரை பற்றி அடையாளங்களை உமர் ரலியல்லாஹு அவரிடம் கூறிய அண்ணலார், இவர் தன் தாய்க்கு பணிவிடை செய்கிறார், இவர் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்தால் அதை அந்த அல்லாஹ் நிறைவேற்றுகின்றான். அவரை நீர் சந்திக்க நேர்ந்தால் பாவ மன்னிப்புக்காக துஆ செய்யுமாறு அவரிடம் வேண்டிக் கொள்ளும் என பகர்ந்தார்கள். அப்ப பாருங்க, நபிசாசத்தோட வார்த்தையை பாருங்க. சில இறை நேசர்கள் அவங்க அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொன்னாங்கன்னு சொன்னால் அதை அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். இப்போ அல்லாஹ்கிட்ட அவ்வளோ ஒரு நெருக்கமான நபர்லாம் இருக்காங்க. அதான் சொல்கிறாங்க, இறை நேசர்கள்ட்ட போய் என்ன செஞ்சிடாதீங்க, உங்களுடைய அந்த சாதாரண மனிதர்கள் நடந்து கொள்வது போல் நடந்து கொள்ளாதீங்க. ஆனால் யார் இறை நேசர்னு யாருக்கு தெரியும்? ஏன்னா பொதுவாகவே என்ன செஞ்சார், கண்ணியமான முறையில் பேர் பார்க்கறதுக்கான இறைநேசர் ஒரு பஞ்ச பாட்டை பாடுறவங்களா, ஒரு சாதாரண ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சாதாரண ஆளாத்மா தெரியலாம் ஒருவேளை. ஆனால் இறை உள்ளத்தில் சதா இறை உள்ளம் அல்லா அல்லான்னு ஓடக்கூடியவங்களா இருக்கலாம். அதான் இது சத்தியமிட்டு சொன்னாங்கன்னா சரி, அது நிறைவேறக்கூடியதாக இருக்கும். எனவே உமர் அலி அல்லா அவர்கள் அன்று முதல் உமர் அலி அல்லா அவர்கள் இவரை தேடலானார்கள். இறுதியாக உமர் அலி அல்லா அவர்களின் ஆட்சி காலத்தில் உவைஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மதினா வந்தார்கள். அவரை சந்தித்து தமக்கா துஆ செய்யுமாறும் உமர் அலி அல்லா அவர்கள் வேண்டிக் கொண்டதும் அவர்களின் மஃபிரத்திற்காக துஆ செய்தார்கள். பிறகு அங்கிருந்து காபா நகர் சென்று வசிக்கலானார்கள். இவர் மிக எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படியும் வருது. அதாவது இவங்க யமன் நாட்டுக்கே போய் அந்த கர்ன் என்ற ஊரில் போய் ஒரு மலைப்பகுதியில் உவைசுல் கர்ணத்தில் அவங்க சந்திச்சதாகவும் இன்னொரு சில வரலாற்று விஷயம் பதிவு செய்யப்படுகிறது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். அலி இப்னு ஹிகம் அவர்களுக்கு துவா. முஆவியா இப்னு ஹிகம் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அகலி போரின் போது என் தம்பி அலி குதிரையின் மீதேறி ஓட்டி சென்றபோது எதிர்பாரா விதமாக ஒரு சுவரில் மோதி அவரை கால் எலும்பு முறிந்தது. அந்நிலையிலே அவரை அன்னலாரிடம் கொண்டு வந்தோம். அன்னலார் பிஸ்மில்லா என்று ஓதி தம் புனித கரத்தால் தம் தம்பியின் காலில் தடவினார்கள். அவர் குதிரையை விட்டு இறங்கும் முன் முறிந்த எலும்பு சரியாகிவிட்டது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜும்மா பாங்கிற்கு பிறகு வியாபாரம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, ஜும்மா நாள் அன்று தொழுகைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்வை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். கருத்துரை: ஜும்மாவின் பாங்கு ஒலித்ததும் உடனே எல்லா அமல்களையும் ஒத்தி வைத்துவிட்டு பள்ளிவாசலுக்கு விரைந்து செல்வது அவசியமாகும். பாருங்க, இந்த எந்த அளவுக்கு வலியுறுத்துறாங்கன்னா, நம்முடைய இந்த தொழுகை நேரம் அங்கே கடை நடத்தக்கூடாது. இப்போ நம்ம ஓனர் வெளியே வந்துட்டோம், மற்றவங்களை கடையை பார்க்கலாம்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அதுவுமே கூடாது என்பதாக சில உலமாக்கள் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அல்லாஹ் அதை இந்த வாயத்தில் எப்படி வருது பாருங்க, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். விட்டு விடுங்கள்னா கடையை சாத்திடணும், நம்ம இல்லாட்டினாலும் கடையை நடத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த ஒரு மணி நேரம் இப்போ ஒரு 1 to 2 முடிஞ்சிருது, மொத்த ஜும்மா முடிஞ்சிடும். அந்த ஒரு மணி நேரம் லீவு என்ன இருப்போது, வாரத்தில் ஒரு நாள் தானே, தாராளமாக விட்டுறணும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தவாஃபில் ஓதும் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தவாஃப் செய்யும் போது ஏதும் பேசாமல் இந்த துவாவை ஓதுபவருக்கு 10 பாவங்களை மன்னித்து 10 நன்மைகள் எழுதப்பட்டு 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றது. என்ன துவா? சுப்ஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. இறைவழியில் காவல் புரிதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஓர் இரவு ஒரு பகல் இறைவழியில் காவல் புரிகிறாரோ அவருக்கு ஒரு மாதம் நோன்பு நோற்று தஹஜ்ஜத் தொழுத நன்மைகள் கிடைக்கும். ஒருவேளை காவல் புரிகையில் மரணம் அடைந்தால் அந்த நன்மை நிரந்தரமாக கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் அவருக்கு உணவளிக்கப்படும். மேலும் மறுமையின் அனைத்து அபயங்களிலும் பாதுகாக்க அளிக்கப்படும் என சூரா முஸ்ததரிக்கிலே, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்ததரிக்கிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. தீய செயல்களால் துர்பாக்கியம் பெற்றுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதர்களின் கைகள் சம்பாதித்தவற்றின் தீய செயல்களின் காரணத்தால் தரையிலும் கடலிலும் குழப்பம் வெளிப்பட்டு விட்டன. தீமைகளிலிருந்து அவர்கள் திரும்பிவிடும் பொருட்டு அவர்கள் செய்தார்களே தீவினைகள், அவற்றிலிருந்து சிலவற்றை உலகிலும் அவர்கள் சுவைக்கும்படி அல்லாஹ் செய்திடுவான். சூரா ரூமிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மறுமையின் வீடே சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உலக வாழ்க்கை வீண் விளையாட்டன்றி வேறில்லை. இறைவனை அஞ்சுபவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடு மிகவும் மேலானதாகும். நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டாமா என சூரா அன்ஆமிலே அல்லாஹ் கேட்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. ஒவ்வொரு நபிக்கும் தடாகம் இருக்கும். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு தண்ணீர் தடாகம் இருக்கும். அதில் யாருடைய உம்மத்தினர் அதிக அளவில் தண்ணீர் பருக வருவார்களோ வருவார்கள் என நபிமார்கள் அனைவரும் பெருமையுடன் இருப்பார்கள். என் உம்மத்தினர் தாம் அதிக எண்ணிக்கையில் வருவார்கள் என நம்புகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். இன்ஷா அல்லாஹ். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். ஆவாரம் பூவின் நன்மைகள். ஆவாரம் பூ மரணத்தை தள்ளி போடுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: ஆவாரை செடி ஓர் அரிய மூலிகையாகும். ஆவாரை பூ தின்று சாவாரை கண்டதுண்டோ என்று சித்தர் பாடல் ஒன்று தமிழில் உண்டு. இதன் இலை சூரணம் மலச்சிக்கலை போக்குகிறது. பாருங்க, ஆவாரம் பூ இப்போ நம்ம டீ எல்லாம் போட்டு குடிக்கணும். அதில் அந்த தூளை போடுறதுக்கு பதிலாக இந்த பூவை போட்டு கூட சில பேர் காலையில் குடிப்பாங்க, ரொம்ப நல்லது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அவர்களை நோக்கி மிகவும் லேசான அல்லாஹ்வின் தராசில் கனமான இரண்டு பழங்களை உமக்கு அறிவிக்கட்டுமா என கேட்டுவிட்டு அவை ஒன்று மௌனமாக இருந்தாலும் நற்பண்பும் என பகர்ந்தார்கள். அதான் பாருங்க, அல்லாஹ்வுடைய தராசில் மிக லேசானது, அதாவது அமல் செய்யறதுக்கு கொஞ்சம் லேசானது. ஆனால் மறுமையில் அந்த தராசில் நம்ம அமல்கள் நிறுத்தப்படுவோம்ல, அதில் மிக கனமான இரண்டு பழக்கம் என்னது? ஒன்று மௌனம், இன்னொன்று நற்பண்பு. வல்லல்லாஹ் இந்த நலவை படித்தோமோ அதன்படி நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தர புரிவானாக. எந்த தீயதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தர புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.